அருணகிரிநாதர் ஒவ்வொரு கோவிலாக பயணப்படுகிறார். வயலூரில் திருவண்ணாமலையில் தொடங்கி வயலூர், பழனி, திருச்செந்தூர்னு ஒவ்வொரு கோவிலாக போகிறார். இந்த கோவிலெல்லாம் போகும்போது முருகப்பெருமானுடைய காட்சி கிடைக்கும். முருகப்பெருமானுடைய காட்சி கிடைக்கும். அந்த காட்சியை பதிவு பண்ணுவார். அது ஒரு திருப்புகழில் பதிவு பண்ணுவார். சில சமயம் திருப்புகழில் தான் இதற்கு முன்னாடி செய்த தவறுகளை எல்லாம் நினைத்து நினைத்து அழுது அழுது திருப்புகழ் எழுதுவார். நான் இவ்வளவு மோசமாக இருந்திருக்கிறேன், இந்த தவறையெல்லாம் செஞ்சிருக்கிறேன், தவறையெல்லாம் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு. எப்போவுமே ஒரு ஞானியர்கள் எப்போதும் தங்களுடைய முன்வாழ்க்கையில் செய்த தவறை திருப்ப திருப்ப ஆண்டவனிடம் முறையிடுவதற்கு காரணம் நாம் அந்த தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் திருப்ப திருப்ப அந்த தண்டனையை தாங்களே கொடுத்துக்குவாங்க. நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஒரு செய்யக்கூடாத தவறை செய்து அதனால் துன்பப்பட்டு ஒரு மிகப்பெரிய அவஸ்தைக்கு உண்டாகி மீண்டு எழுத பிறகு நம்ம யாருமே அதை நினச்சி பார்க்க மாட்டோம், திருப்பி அந்த தவறை நினைக்க மாட்டோம். ஆனால் ஏன் நினச்சோம்னா நம்ம மனசு வலிக்கும். ஆனால் அருணகிரிநாதர் பல திருப்புகளை தான் செய்த தவறுகளை திருப்ப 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 சொல்லிக்கொண்டு தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொள்கிறார். முருகனுடைய அருள் கிடைத்தும் தன்னுடைய தேகம் பழையபடி மாறி அதைவிட நன்றாக மாறி ஞான நிலைக்கு சித்த நிலைக்கு போன பிறகும் திருப்ப திருப்ப தனக்கு தண்டனை கொடுத்து கொள்கிறார். தான் செய்த தவறின் திருப்ப திருப்ப தான் செய்த தவறுகளை சொல்லி சொல்லி தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொள்கிறார். காரணம், அந்த தவறை நாம் செய்யக்கூடாது. அதனால தான் திருப்புகழில் நிறைய அந்த பெண்ணை பற்றிய வர்ணனை, நம்மளுடைய இச்சைகளை பற்றிய வர்ணனை எல்லாம் நிறையா வரும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.